சீக்கிரம் பிளாக் டீ எடுத்துகிட்டு வாடி, டைம் ஆகுது, வாக்கிங் வேறு போகணும். என்ன இப்படி ஆடி அசைஞ்சு வர யானை மாதிரி?
ஐயோ என்னங்க,
அம்மா என்ன பால்?
பரவாயில்ல குடிங்க, இன்னைக்கு ஒரு நாள் தான்.
பரவாயில்ல குடிங்களா. எப்போ பால் டீ கேட்டாலும் பால் காப்பி கேட்டாலும் ஆ பால் நாய்க்கே பத்தலை, அதெல்லாம் தர முடியாதுன்னுவ.
இதை பாருங்க, நாய் நாயத்தையும் நான் பல வாட்டி சொல்லியிருக்கிறேன்.
நாயை நாயின்னு சொல்லாமல் பேயின்னு நான் சொல்லுவாங்க.
அம்முழு குட்டின்னு செல்ல பேர் வச்சுருக்கேன்ல.
பெரிய செல்ல பேர். ஆமாம், இன்றைக்கி என்ன நாய் இந்த பால் வேணான்னுச்சா?
அட ஏன் கேட்குறீங்க, அம்முழு குட்டிக்கு நான் பாலை காய்ச்சி ஆற்றி பார்க்குறேன், பாத்திரத்தில் பல்லி செத்து போய் கிடக்குது.
ஆ ம் இது பல்லியா?
ஆமாம், அப்புறம் அம்முழு குட்டிக்கு எதனா ஒன்று ஆச்சுன்னா அந்த பாலை குடிச்சிட்டு அதுதான் உங்களுக்கு கொடுத்தா நீ குடிங்க.
ஏண்டி உன் நாய்க்கு எதுவும் ஆகக்கூடாது, ஆனால் தாலி கட்டின புருஷன் எனக்கு எதாவது ஒன்று ஆச்சுன்னா உனக்கு கவலை இல்லை.
அட உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுங்க, அப்படியே ஆனாலும் விசாரணை பண்ண யாரும் வரமாட்டாங்க. நானும் தூக்கி போட்டு நிம்மதியாக இருப்பேன்.
ஆ
ஆனால் அம்முழு குட்டிக்கு எதனா ஒன்று ஆச்சு வச்சுக்கோங்க, நான் தான் அதை கொலை பண்ணுன்னு ப்ளூ கிராஸ் என் மேலே கேஸ் போடும்.
ம் ம் ம்
மிருகவத சட்டத்தில் என்னை உள்ளே தள்ளிடுவாங்க. புரியுதுங்களா?
ம்
குடிங்க.
மிருகவத சட்டத்தில் இந்த அம்மா உள்ளே போகக்கூடாதான், ஆனால் புருஷங்காரன் நான் செத்தா கவலை இல்லையா? அதாவது இந்த நாட்டில் நாயை காப்பாற்றுறதுக்கு கூட ப்ளூ கிராஸு அது இதுன்னு ஏகப்பட்ட அமைப்புகள் இருக்குது. ஆனால் புருஷனை காப்பாற்ற எந்த அமைப்புகளும் இல்லை. இங்கே பார், அதாவது ரெண்டு வாரத்துக்குள்ளே திருநாயெல்லாம் பிடிக்க சொல்லி கோர்ட் ஆர்டர் போட்டிருக்குது. கூப்பிட்டு வரேன். ஆ கூப்பிட்டு வந்து உன்னை பிடிச்சிக்கிட்டு போக வைக்கிறேன். கொலை பயம் வருதா? நல்ல கொலை.
என்னங்க குழந்தை சொல்கிறது உங்களுக்கு புரியலையா?
ஆ நாய் பாஷெல்லாம் எனக்கு புரியாது.
அது உங்களை திட்டுதுங்க.
ஆ
அவங்க அம்மாவை நீங்கள் திட்டுறீங்களா, அதுக்கு டென்ஷன் ஆகுது.
அவங்க அம்மா என்ன, நீ தான் அவங்க அம்மாவா? அந்த நாய் உன் வயிற்றுலேருந்து பிறந்தது தானே?
ஆமாம்.
ஐ.